பூவரசு, இங்க வா, இங்க வா, மாம்பழங்களை சாப்பிடு போ. சத்து கட்டு போய் நிக்குது சனியன். இங்க வா. இதெல்லாம் சாப்பிட்டா தானே நானும் கட்டி கட்டி வைக்கலாம் நேர காலங்களுக்கு. இது எலும்பு கூடு மாதிரில கிடக்குது. எலும்பு கூடு மாதிரி இருந்தா பொம்பளைகளுக்கு பிடிக்குமே. கொஞ்சம் பண்ணாலும் உடம்பு தசையில் வச்சா தான் அவளுக்கு பிடிக்கும். இது ஜிம்முக்கு போ, ஜிம்முக்கு போனா கேட்கறானும் இல்ல. சரி, வீட்டை ஒர்க் அவுட் பண்ணலாம்னு இந்த டம்பிள்ஸ் கிம்பிள்ஸ் வாங்கி கொடுத்தா அதையும் செய்யறான் இல்ல. உனக்கு எல்லாம் இப்படி அம்மா மாதிரி கிடைக்கிறது வேற. இதுகளோட படுற பாடு. புரோக்கர் போன் பண்றவர் போன் பண்ணல, எனக்கு கை மூடுதில்ல, கால் மூடுதில்ல. அந்த ஜெர்மன் பட்ட சரி வந்துட்டு போல கிடக்குது, பேசாம அனுப்பி விடலாம் இவனை. வெறும் டவுனுக்கு போனவர் போன் பண்ணி ஈரலுக்கு சொல்லணும். இன்றைக்கு வாங்கி கொண்டு வந்து அவனுக்கு அதையும் சமைச்சு கொடுக்குவோம். 2, 3, 5 கிலோ கூட்டி அனுப்புவோம்னா அது தின்னுதா பிசாசு. அடே ஆளாம செய்யறடா, இப்படி அப்படி அவன் பழக்கி விட்டவன். உனக்கு நான் பிரைவேட்டா கோச்சையும் பிடிச்சு ஜிம் மாஸ்டரையும் பிடிச்சு வச்சு கொண்டிருக்கிறேன்.
அது வெயிட்டா இருக்குல்ல, அது வெயிட்டா இல்ல இருக்கு.
விளங்கல? அது 3 கிலோ சாமான் தான். நீ உனா வெயிட் நிக்கிற அடிச்சடா பிடிச்சு உனக்கு ஒரு 3 கிலோ டம்பிள் தூக்க தெரியாம நிக்கிற நீ. வெக்கமா இல்லையா உனக்கு? இந்த அதை கீழே போடு, கீழே போடு, இதை சாப்பிடு, ஒரு கீழே போடு, மாம்பழத்தை சாப்பிடு, புடி. சாப்பிடு சாப்பிடு, மாம்பழத்தை சாப்பிடு, மாம்பழத்தை சாப்பிடு. புள்ள தின்னு, புள்ள தின்னு சொல்லிக்கிறாரு.
இவ்வளவு பெரிய துண்டை வெட்டி வந்து ஃபுல்லா தின்னா
ஏ சாப்பிட்றா, முட்டையும் இருக்கு, குடிக்க முட்டை குடிக்கணும். ஒவ்வொரு நாளும் 10 10 முட்டை குடிக்க சொல்லி கோச் சொல்லிட்டு போயிருக்கான். சரியா? 10 முட்டை ரெடி பண்ணி வச்சுக்க, குடிக்கணும் நீ சொல்லி கிடக்கு. தின்னு குடிக்கா. பப்பா பழம் கொடுக்கலாம்னு சொன்னவன் கோச் என்ன? அதை வெட்டுவோம்.
அது புறா தின்னுவோம் வைங்க.
டேய் சாப்பிட்றா எல்லாத்தையும் உண்டா உனக்கு. நான் சொல்றது நீ செய், நீ சொல்றது நான் செய்யலாது. இந்த இந்த இதையும் சாப்பிடு, இதையும் சாப்பிடு, பப்பா பழம் சாப்பிடு, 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 சாப்பிடுறா.
சரி சரி.
இந்த பின்னாடி சின்ன மணி வருவான். சின்ன மணி கேமரால கொஞ்சம் போட்டோ எடுக்கணும். அந்த வடிவான ஷர்ட் எல்லாம் வச்சிருக்கீங்களோ எல்லாம் எடுத்து ரெடியா வச்சுக்கோ.
ஓ
சரியா? சொல்லி கிடக்குது ஊருக்குள்ள வெளியாச்சும் விரும்பினியன்னு வையன் கல்லு பறக்கும்.
ம்
சரியா? நான் காட்டுற பொம்பளை தான் நீ கட்டணும். விளங்குதா? நான் வெளிநாட்டு பொம்பளை தான் நான் கட்டி வைக்கணும். ஜெர்மன்கார பட்டி ஒண்ணு பாத்து கிடக்குது, பொருந்திட்டு போற குறிப்பு எல்லாம் சரியானா நீ ஜெர்மன் போப்புற, அவ்வளவுதான். மவனே சொல்லி கிடக்கு உனக்கு. இந்த கண்டோசல் கிடக்கு நேற்று முன்வீட்டுக்கார விமலா நேரம் சொந்தக்கார வந்தவையா, அதெல்லாம் சாப்பிடு.
ம்
கண்டோசலை சாப்பிட குயிக்க உடம்பு வைக்கும். சரியே? ஹலோ, ஓம் ஓம் சொல்லுங்க. ஏன் ஜெர்மன்காரன் இந்த குறிப்பு புரிஞ்சலையே, என்ன சொல்லிட்டியர்? ஆ அப்படியோ? ரெண்டு மூணு குறிப்பு பிறந்தது இல்லையன்றைக்குல இப்ப ஒருவேளை இவன் பேரால தான் குறிப்பு பிறந்தினாலும் இவன் பேரால தான் ஒருவேளை இப்போ வேணாமண்டினமோ. எங்க இந்த துளைஞ்சு போன மனுஷன் தானே தஞ்சை தாத்தாண்ட பேர் அவன் பூ வேற சண்டை வச்சு விட்டுருக்கு. நான் எவ்வளவு ஸ்டைலான பேர்கள் சொன்னேன் நான். அதான் ஐயா நாங்கள் நான் இவனை பேர் மாத்த போறோம். சரியோ? நான் பேரை மாத்தி உங்களுக்கு ஃபோன் பண்றேன். அது இப்ப நீங்க அந்த அந்த கனடாக்கார பொம்பளை இருந்தான்னு சொன்னீங்க, அவளுக்கு அனுப்புங்க. சரி ஓகே, நான் பேர் மாத்தி அடிக்கணும் உங்களுக்கு. பூவரசு உனக்கு பேர் மாத்தணும், நல்ல பேருன்னு சொல்லு. போ ஜோனங்கள போ. நாய்க்கு கூட ஜோன் நான் நல்ல பேர் வச்சிடலாம். உனக்கும் கூட கொப்பர் பூவரசு. என்ன நீ பூவரசு மாதிரி தான் நிக்கிறாய், விளங்கல?
நானா வச்சேன்? நீங்க தானே வச்சுறீங்க. நானா வச்சேனா?
அதான் என்ன பேர் இப்ப உனக்கு?
ஜாக்சன் வைப்போமோ? ஜாக்கின்னு எல்லாம் கூப்பிடுவாங்க. ஜாக்சன், ஜாக்கி வேணாம், நல்லா இல்ல.
நல்லா இல்லை.
ஹாரிஸ் வைப்போமோ? ஹாரிஸ் என்ன கரி என்னவாங்களா? வேணாம்.
கார்த்திக் என்று.
ஆ?
கார்த்திக்.
கார்த்திக் நல்ல பேர் என்ன? இந்த இதை சாப்பிடு, இதை சாப்பிடலாம். கார்த்திக் நல்ல பேர். நாளைக்கே வலிக்குது. நாங்க போய் பேரை மாத்துவோம் சரியா? அப்புறம் சொல்லி போடாத சரியோ?
ஓ.
கார்த்திக் நல்ல பேர். எனக்கும் கார்த்திக் விருப்பம். அந்த காலத்துல நான் எல்லாம் கார்த்திக் படம் வந்து இது வரைக்கும் வந்து ஒரு படம் பார்க்க விட்டது இல்ல. கார்த்திக்னா
அவர் அந்த காலத்துல படம் நடிக்கலையே.
நீ சொல்றத அவன் சூர்யாட தம்பி, நான் சொல்றதுங்கிற கார்த்திக், பழைய கார்த்திக் உனக்கு தெரியாது. சூர்யா தம்பி கார்த்திக் பேர், அவன பேர் கார்த்திக்.
ஓ. ம்.
பழைய நடிகர் கார்த்திக்கடா.
தெரியா?
கார்த்திக தெரியாதேடா. இந்த மௌனராக படத்துல எல்லாம் ரேவதியை முதல் லவ் பண்ணவே அந்த காலத்துல.
மௌனராகம் படம் இருக்கா?
ஐயோ. அந்த மோகன் நிலாவே வா பாட்டு எல்லாம் பாடுவார். அது மௌனராக படம் தானேடா? ஓ, மௌனராகம் தானே. ஓ, அதுல முதல் ரேவதி ஒரு ஆம்பளை லவ் பண்ணுவாள், அது கார்த்திகை தானே லவ் பண்ணுவாள்.
எனக்கு படமே தெரியாது. இவ்வளவு
உங்களுக்கு தெரியும் இதுகள். நீ தின்னு தின்னு தின்னுட்டு முட்டை குடிக்கணும், குடிப்போம். கொஞ்சம் அப்பாவுக்கு ஈரல் போன் பண்ணி சொல்லணும் பொறுவார். அப்ப எங்க நிக்கிறீங்க? வரைக்கும் ஒரு ஒரு கிலோ ஈரல் வாங்கிட்டு வரீங்களே பிள்ளைக்கு சமைப்போம். ஓ, அது கட்டத்தை நீங்கள் ஈரல் அவனுக்கு ஈரல் வாங்கிட்டு வாங்க சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. காசு பிறகு நீங்க காட்டி கொள்ளுங்க. எனக்கு தெரியும், ஒரு கிலோ ஈரல் எனக்கு வேணும். அவனுக்கு நாங்க சமைச்சு கொடுக்கணும். அது ஜிம் கோச் சொன்னவர் ரெண்டு ஈரல் கொடுக்க சொல்லி. அவன் வெறிஞ்சு வெறிஞ்சு போறான். நான் உடம்பு காணாதான் உடம்பு நல்லா வைக்கணுமா. நீங்க ஈரல் வாங்கிட்டு வாங்க அவன். சரி, ஓகே ஓகே ஓகே. மறந்தா என்ன? மறந்தா போல தெரியும். நான் மதியம் சாப்பாடு தர மாட்டேன் உங்களுக்கு. சாப்பிடியே.
இல்ல.
கொஞ்சம் சாப்பிட்டு முட்டை இருக்கும்.
பிறகு எப்படி வைங்க.
நான் சொல்றதை நீ செய்யணும், நீ சொல்றதை நான் செய்யலாம். இங்க நான் எவ்வளவு கனவோட இருக்கணும் உனக்கு வெளிநாட்டு பொம்பளைய பார்த்து கட்டி வைக்கிறதுக்கு வேற.
அம்மா, ஏனம்மா உங்களுக்கு வெளிநாட்டு பொம்பளைன்னா எவ்வளவு விருப்பம்? வெளிநாட்டு பொம்பளைன்னா அவளுக்கு சொல்றது தானம்மா நாங்க கேட்கணும். உள்நாட்டு பொம்பளை இருந்தா நாங்க சொல்றதா அவளுக்கு கேட்பாள் இல்லம்மா. நீங்க ஏதோ என்ன ஏன் இப்படி என்ன கொண்டு இப்படி ஒரு அநியாயமா தள்ள போறீங்க? இந்த வாழ்க்கை அநியாயமாக்க போறீங்க நீங்க. வெளிநாட்டு பொம்பளை வெளிநாட்டு பொம்பளைன்னு அலையிறீங்க. எல்லா வீட்லயும் பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் வெளிநாட்டு மாப்பிள்ளை வெளிநாட்டு மாப்பிள்ளைன்னு பார்ப்பாங்க. நீங்க எனக்கு மட்டும் வெளிநாட்டு மாப்பிள்ளை வெளிநாட்டு பொம்பளை வெளிநாட்டு பொம்பளைன்னு பாக்குறீங்களேம்மா. ஏனம்மா இப்படி அலையிறீங்க? பேசான ஒரு வெள்ளைக்காரியை பார்த்து கட்ட போறோம் பாருங்க.
என்ன வெள்ளைக்காரியை கட்டுவியோ? போட்டா பிடிச்சு. இப்ப நான் சீதனம் வேறட்ட வாங்குறதா? அங்க அதெல்லாம் இதாண்டே. நீ நான் சொல்ற பொம்பளை பிள்ளைய வெளிநாட்டு பொம்பளை பிள்ளைய தான் கட்டுற. உனக்கு இங்க வேற கதை உனக்கு இடம் இல்ல. அவ்வளவு நான் சொல்லுவேன் சரியோ? அவர் வெள்ளைக்காரி கட்டுவாரா? வெள்ளைக்காரி. அப்பதான் இந்த பாசையும் புரியாது. நீ ரெண்டு வாளுகள் நாங்க இருந்தோண்டு பேக்கு பேன் பார்த்த மாதிரி இருக்கணும். பல்லு கலட்டு வரணும் நாங்க சொல்லிக்கிறாங்க சரியா? இப்ப கனடாக்காரன் குறிப்பு வேற தான் இருக்கு உனக்கு போறோம். இந்த போன்ல மெசேஜ் வருது. யாரு யாரு உனக்கு மெசேஜ் அனுப்புறா? ஒரே டிங்கு டிங்குன்னு சத்தம் கேட்டு நிக்குது.
தம்பி இருக்கிறன்னா ஒழுங்கா இருக்கணும். எந்த வீட்டுக்கு மருமோள் வெளிநாட்டு பொம்பளை தான். இந்த சும்மா இந்த வெளிநாட்டு பொம்பளையில கழிவு துறவையில நீ வைக்காத, சரி? உனக்கு என்னடா தெரியும் வெளிநாட்டு பொம்பளையில பற்றி? நீ சொல்ற உள்நாட்டு இப்போ உள்நாட்டு பொம்பளை பிள்ளை மோசம் விளங்குதா உனக்கு? இப்போ வெளிநாட்டு பொம்பளை பிள்ளை சொல்வழி கேட்பாள், வீட்டுக்கு அடக்கொழுக்கமா இருப்பாள். உங்க நீங்க எந்த காலத்துல நிக்கிறீங்க? இப்ப கம்பேர் பண்ணிக்கல, உள்நாட்டு பொம்பளையில விட வெளிநாட்டு பொம்பளை பெட்டர். ஓகே, நான் சொல்றேன் நீ செய். எனக்கு வெளிநாட்டு பொம்பளை தான் எந்த வீட்டுக்கு மருமோளா வரணும், விளங்குச்சா? கிலோண்டா கிலோல போடுவாள். அத்தை என்னத்தை வேணும் உங்களுக்கு, அத்தை அத்தைன்னு உருகுவாள்கள் வெளிநாட்டு பொம்பளை. உள்நாட்டு பட்டியல கேள்வி மாமியார் மருமகள் சண்டைக்கு வரிச்சு கட்டிக்கணும் வருவாள்கள். எனக்கு ஐயோ எனக்கு தெம்பில்லையா தம்பி, இங்க உள்நாட்டு பொம்பளை பிள்ளைகளை கட்டி வச்சுட்டு அவளுக்கு சொத்துக்கும் கித்துக்கும் வந்து என்ன அடிபட்டு கொண்டிக்க அவளுக்கு அதை செய்யறதுக்கு எனக்கு ஐயோ என்னட்ட உடம்புல தெம்பு இல்ல, விளங்குதா? வெளிநாட்டு பொம்பளை என்ன சோழி இல்ல, அதை எதிர்பார்க்க மாட்டார்கள். அப்படி இப்படி இருப்பார்கள். எனக்கு ஆவுண்டா மதர்ஸ் டேண்டா பர்த்டேண்டா அதுண்டா அனிவர்சரினா காசு அத்தை இருந்தாங்களும் கிலோவில போடுவார்கள். எனக்கு அது காணும். இந்த உள்நாட்டு பொம்பளை கதை என்னோட கதைக்கு தேவையில்லை. மவனை நீ எவ்வளவாச்சும் விரும்பினேன்னு வையன் கொன்றுவன். நானே சோத்துக்கு விஷம் வச்சு கொள்ளுவேன் உன்னை. அதுக்கேற்ற மாதிரி இருந்துக்கோ. ஓகே, இந்த கண்ணாடி காடு குயிக்கா. இந்த ஆவன் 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 ஆவன்.
முட்டை வேணாம், இப்போ வேணாம், பிறகு குடிக்கிறேன்.
அடிச்சு பல்லுக்குள்ள கலட்டி விட்டுருவேன்.
பிறகு குடிக்கிறேன், இப்போ வேணாம்.
ஆவண்டு பூவரசு நீ.
எனக்கு வேணாம்.
உனக்கு வேணா எனக்கு வேணாம். இப்ப நீ அவன்டாட்டி மிக்க முட்டையை குடிச்சா தான் ஐயா நான் இதண்டலாம். என்னது ஒரு கோது வாய்க்க போயிடும் பிள்ளைக்கு போறோம். ஐயோ எந்த பிள்ளைக்கு கோது போயிடும். அவன் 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 அவன்.
அதை குடிக்கல.
ஆவண்டுடா ஆவண்டுடா அவன் ஆவண்டு.
பிறகு வேணாம், வேணாம்.
ஆ ஊத்துதல விசரம். பூவரசு விளையாடாத, முட்டை குடி. எனக்கும் பூவரசு பூவரசு வருது சபம். கார்த்திக் குடி.
வேணாம்.
ஆவண்டு. ஆ ஐயோ ஒரு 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 அப்படி இது. ஆ சரி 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 சரி. ஓ ஆ குடி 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 குடி. ஆ அப்படிதான் அப்படிதான். இன்னும் 10 முட்டை இருக்கு. சாரி 9 முட்டை நீ குடிக்கிறாய்.
ம்.
இப்ப ஒரு வாரம் கொஞ்சம் கேப் விட்டு குடிப்பேன். இந்த கண்டா சொல்ல சாப்பிடு. நான் போய் சமைக்க போறேன்.
ஐயோ வெளிநாட்டு பொம்பளை வெளிநாட்டு பொம்பளை என்ன போட்டு கொல்லுதே இந்த மனுஷி. சீ. எங்கட அம்மா ஒரு வெளிநாட்டு பொம்பளை வெளிநாட்டு பொம்பளை என்றா. இவள் அவிக்கு நான் என்ன செய்ய சொல்ல போறேன்னு தெரியல. பாவம் அவள். ஏன் இவள் இப்படி வெளிநாட்டு பொம்பளை வெளிநாட்டு பொம்பளை அலை என்ன மட்டும் தெரியுதில்லை. அவளுக்கு என்ன சொல்ல போறோம் நான்? அவளை என்ன நம்பிட்டு இருக்காள்? என்ன செய்யறது? எனக்குண்டா மண்டை கால போகுது. ஆ யார் இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறது? அப்பி கோல் அடிக்க. அம்மா உள்ள நிற்கிறா, வந்து பார்த்தாண்டா கொன்றுவா. காலை போய் கதைப்போம். ஓ ஹலோ சொல்லடி.
புகரசு, ஏன் நீ என்னோட கதைக்கிறா இல்ல இப்ப 2 நாளா?
ஓ எங்களை அம்மா வெளிநாட்டு பொம்பளை வெளிநாட்டு பொம்பளைன்னு என்ன போனி தொட விடுறா இல்லை. வெளிநாட்டு பொம்பளை பார்க்குறா அவன் எனக்கு.
ஐயோ, அப்ப காதல்.
அது பிரச்சனை இல்லை, நான் கட்ட மாட்டேன் வெளிநாட்டு பொம்பளை, பயப்படாத.
இல்ல, நீ கடைசி உங்களோட அப்பாட சொல்ல கேட்க போற போல எனக்கு. என்ன நீ ஏமாத்திட்டியே பூவரசு.
இல்லை இல்லை, ஏமாற்ற மாட்டேன், நான் உன்னை தான் கட்டுவேன், பயப்படாத.
நீ சொல்றேன், நீ வெளிநாட்டு பொம்பளைய தான் கட்ட போற போல எனக்கு.
அழாத அழாத அழாத, நான் இன்னும் கட்டலையே.
அடுத்த நான் பைத்தியமா இருந்த வேணாம், அதெல்லாம் மறந்துட்டியா நீ? நான் உன்னை எவ்வளவு நம்பினேன், உன்னை எவ்வளவு லவ் பண்ணினேன். கட்டினா நீ என்ன தான் கட்டுவேன்னு சொல்லி எங்களோட வீட்டுல நான் பெண் கட்டி வச்சிருக்கேன். நீ எப்படி என்ன கவுத்துட்டியேடா? உங்களோட அம்மாக்கு என்ன வெளிநாட்டு பொம்பளை வேணுமா?
சரி,
வெளிநாட்டு பொம்பளை எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், நீ என்ன தான் கல்யாணம் கட்டுவோம்.
ஓ உன்னை தான் கட்டுவேன். எங்களை அம்மா அம்மா முறை இப்போ ஒன்றும் செய்யலாம இருக்கு.
என்ன பூவரசு நீ?
உனக்கு ஒன்று தெரியுமா? இப்போ எனக்கு பேரையே மாற்றிட்டாங்க அம்மா. எனக்கு இப்போ பேர் பூவரசி இல்லை, கார்த்திக்.
என்ன கார்த்திகோ?
ஓ, இனி என்ன பூவரசன் கூப்பிடாத.
ஐயோ, எனக்கு பூவரசு பேர் தான் விருப்பம், எனக்கு கார்த்திக் விருப்பம் இல்லை. எனக்கு தெரியும் உங்களோட அம்மா ஏன் அப்படி செய்யறா?
எனக்கு அது
எனக்கு தெரியும், எனக்கு என்ன பூவரசு வேணும். நான் இதான்டா பூவரசு சொல்றது. காதலை உண்மையா இருந்தா காதலி ஏமாத்திருவான், காதலி உண்மையா இருந்தா காதலை ஏமாத்திருவான். ரெண்டு பேருமே உண்மையா இருந்தா அந்த கடவுளை ஏமாத்திருவான்.
இப்போ
நான் சொல்றது.
இப்போ யாரு உன்னை ஏமாத்தினது? நீ எப்படி அழுகுற?
என்ன ஏமாத்திட்ட பூவரசு?
நான் ஏமாத்தலையே, நான் இப்போ உன்னை ஏமாத்தலையே.
இங்க வேற வடிவா கேட்டுக்கோள். நீ மட்டும் என்ன கல்யாணம் கட்டாட்டி அப்புறம் நடக்கிறதே ஒரு ரசதியா அப்படின்னு சொல்லிட்டு கொன்று நாயை உன்னை நான் எதுவும் செஞ்சுட்டு கடிதம் எல்லாம் எழுதி வச்சு போன்ல பைபிள்ல போட்டுட்டு சரி சொல்லிக்கிட கூடாது. நீ நான் தான் உன்னோட மனுஷன்.
நான் ஒன்றும் கோலை இல்லை. நாங்கள் ஓடி போயினாலும் கல்யாணம் கட்டுவோம், நீ பயப்படாத.
சத்தியம் பண்ணு. நீ
சத்தியமா தான்,
என்ன கொண்டு சத்தியம் பண்ணு?
உள்ள சத்தியமா சொல்றேன்.
அவை மேல சத்தியமா?
அபி மேல சத்தியமா.
சரி, நான் நம்பி இருக்கிறேன். பின்னர் நாங்க மீட் பண்ணுவோமா? அந்த பாக்கடிக்கு வா.
ஓ சரி சரி, அம்மா வரேன். இப்போ போனை வை, இப்போ போனை வை.
Okay okay, bye, I love you.
என்ன போனோட என்ன மினக்கட்டவன்? Something wrong. கோல் கதைச்ச மாதிரி எனக்கு விளங்கினது உள்ள சத்தம். ரெக்கார்ட் இருக்கு தானே, யாரோடய கதைச்சிருக்கிறான்? நோ நம்பர். யாரோட பாரு ரெக்கார்ட்.
Poovarasu, ஏன் நீ என்னோட கதைக்கிறா இல்ல ரெண்டு நாளா?
ஓ, எங்களை அம்மா வெளிநாட்டு பொம்பளை வெளிநாட்டு பொம்பளைன்னு என்ன போனியை தொட விடுறா இல்லை.
என்ன?
வெளிநாட்டு பொம்பளை பார்க்குறா அவன் எனக்கு.
ஐயோ, உங்களோட காதல்
அது பிரச்சனை இல்லை, நான் கட்ட மாட்டேன் வெளிநாட்டு பொம்பளை, பயப்படாத.
இல்ல. நீ கடைசி உங்களோட அப்பாட சொல்ல கேட்க போற போல எனக்கு. என்ன நீ ஏமாத்திட்டியே பூவரசு?
இல்லை இல்லை, ஏமாற்ற மாட்டேன், நான் உன்னை தான் கட்டுவேன், பயப்படாத.
செம்மறி என்ன செய்யற வேலை. நான் அங்க வெளிநாட்டு பொம்பளை கட்டி வைப்போம் இருக்க இத்து கூட்டாங்க அந்த உள்நாட்டு போட்டு அவள் அப்பி அபி அவள் இவரோட படிச்சப்பட்டு அபி அப்பி கிவி கேட்கணும். இன்றைக்கு சனியனே நீ செத்து இன்றைக்கு என்னட்ட வெளியில வா. உந்த போனுக்குள்ள நீங்க என்னத்தை பார்த்தாலும் எவ்வளோட கதைச்சாலும் எல்லா ரெக்கார்ட்ல தான் இருக்கும் சரியா? அம்மா வந்து பழைய காலத்து அம்மா கிடையாது சரியா?
அபி கிபியனும் தெரிஞ்சேன்னு சொன்னேன்னு வையன் நாயே. போ வீட்டுக்கு. இங்க வா, இங்க வா.
விடுங்க விடுங்க விடுங்க, என்னதுக்கு?
உள்ள வாடா, உள்ள வா. பூவரசு உள்ள வா, கத்த வைக்காத. உள்ள வா, உள்ள உள்ள. நீ வீட்டுக்கே கிட.
ஆமா ஆமா, திறந்து விடுங்க ஆமா, திறந்து விடுங்க, திறந்து விடுங்க.
இனிமேல் நீ இந்த அபி கிபியோட கதைப்பியன்னு வையன், நீ வீட்டுக்கே கிட, வெளியில வரக்கூடாது, சரியோ?
திறந்து விடுங்க, திறந்து விடுங்க.
நான் வெளிநாட்டு பொம்பளை பாத்துக்கொண்டு தெரியுது. நான் தெரிஞ்ச உள்ளூருக்குள்ள அபியோட கதைக்கிறாமா, அபியோட மவனே. எங்க வீட்டுக்கு வெளிநாட்டு பொம்பளை மருமோளடா.
அம்மா, அம்மா, பாவமா, அம்மா, அம்மா, திறந்து விடுங்கம்மா. அம்மா, அம்மா, வாங்கம்மா, திறந்து விடுங்கம்மா. ஏன் தான் இந்த அம்மாவுக்கு வெளிநாட்டு பொம்பளைன்னு அலைகிறார்களோ? ஐயோ அபி.